கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஒன்று சாமுவேலின் புத்தகத்துல மூன்றாம் அதிகாரத்துல ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். அன்னாள் என்று ஒரு பெண் இருந்தாள். அவளுக்கு பிள்ளை இல்லாமல் இருந்தது. அவள் ஆண்டவரிடத்திலே அழுதாள், ஜெபித்தாள். அவருக்கு ஆண்டவர் ஒரு குழந்தையை அனுக்கிரகம் பண்ணினார். அவர்தான் சாமுவேல். அந்த சாமுவேல் அவள் வேண்டிக் கொண்டது போலவே அந்த குழந்தையை தேவனத்திலே ஆலயத்திலே கொண்டு வந்து விட்டுவிட்டார். அதன் பின்பு பார்க்கும் பொழுது ஏலியின் இடத்திலே அந்த குழந்தை வளர்கிறது. சிறு பையனாக இருந்தான், என்ன வயது என்று தெரியாது. அவன் சிறுவனாக இருந்து ஏலிக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான். இந்த நேரத்துல பார்க்கின்ற வேளையில தேவன் இந்த சாமுவேலை தெரிந்து கொண்டிருக்கிறார். சாமுவேலோடு பேச விரும்புகிறார். இந்த நேரிலே நாளையில நான் உங்களுக்கு சொல்ல விரும்பினா, தேவன் நம்மோடு கூட பேசுவாரா என்று நம்ம நினைத்து கொண்டிருக்கலாம். ஐயோ, நான் சாதாரணமானவனா இருக்கிறேன், என்கிட்ட பேசுவாரா என்று. நிச்சயமாக எந்த ஒரு காரியத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னாலும் தேவன் பட்சபாதம் பார்க்கிறவர் அல்ல. யாரா இருந்தாலும் அவருக்கு தம்முடைய வார்த்தையை வெளிப்படுத்தக்கூடியவராய் இருக்கிறார். இந்த வேளையில இரண்டு தடவை சாமுவேலே சாமுவேலே என்று சொல்கிறார். சாமுவேலுக்கு புரியவில்லை யார் கூப்பிடுகிறார்கள் என்று. மூன்றாவது விசை சாமுவேலே என்று கூப்பிடும்போது ஏலி சொல்கிறார், சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று நீ பதில் சொல்லு என்று. அந்த நேரத்தில் இதுதான் மிக முக்கியமான ஒரு வார்த்தை. ஒரு இம்ப்ளிசிட் ஒபீடியன்ஸ் இருந்தது சாமுவேலுடைய வாழ்க்கையில. நீ என்ன செய்ய வேண்டும்? சொல்லும் அடியேன் கேட்கிறேன். அந்த நேரத்துல எப்படி ஏலி சொல்லிக் கொடுத்தாரோ அதை போல அவன் சொன்னான். மிக சிறுவனாக இருந்தாலும் கூட இஸ்ரவேலுக்கு அவர் செய்ய போகிறதான பெரிய பயங்கரமான காரியங்களை வெளிப்படுத்தி காட்டினார். அந்த சிறுவனை அவனோடு கூட அவர் இருந்ததுனால பார்க்கின்ற வேளையில அந்த நேரத்துல அவருடைய கீழ்ப்படிதனாலே அவர் தன்னை ஆண்டவருக்கு இணங்கி ஒப்பு கொடுத்து, ஐயா நீங்க சொல்லுங்க நான் கேட்கிறேன் என்று அந்த நேரத்துல கேட்டதுனாலே பெரிய வெளிப்பாடுகள் கிடைத்தது. சாமுவேல் பெரிய தீர்க்கதரிசியாக வளர்ந்து தான் முதல் பெயெர்செபா வரை அவனுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு பெயர் இருந்தது என்று பார்க்கிறோம். ஆகவே இந்த வேளையில கூட நீங்களும் நானும் கூட, ஐயோ நான் சாதாரணமான எளிமையானவன் நினைத்து விட்டால் கூட கூடாது. நீங்கள் என்ன நினைக்க வேண்டும்? கர்த்தர் என்னோடும் என்னையும் உபயோகப்படுத்துவார், என்னோடு பேசுவார் என்று நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும். அப்படி செய்வார் என்று சொன்னால் சாமுவேலோடு கூட இருந்த தேவன் உங்களோடும் கூட இருப்பார், உங்களையும் உபயோகப்படுத்துவார். நீங்களும் ஆண்டவருக்கு மகிமையாய் ஜீவிப்பீர்கள். ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீங்க எங்களுக்கு பாராட்டின கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். சாமுவேல் ஒரு கீழ்ப்படுதல் உள்ள ஒரு பையனாக இருந்து வளர்ந்து ஆண்டவரே ஒரு பெரிய பிரபலமான ஒரு பழைய ஏற்பாட்டில் சிறந்த தீர்க்கதரிசியாக இருந்தார் என்று பார்க்கிறோம். அதே போல நாங்களும் நீர் என்ன எங்கிட்ட வாழ்க்கையில எதிர்பார்க்கிறீரோ அதன்படியாக உமக்கு கீழ்ப்படுகிறதுனால நாங்கள் செயல்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்கள் எங்களை பார்த்து சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று நாங்கள் சொல்லும் பொழுது எங்களுக்கு பதில் தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாளாக அமையட்டும்.